உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு T N P S C group two two A தேர்வு ஸோ நடந்தது, நடந்துருச்சா? அதில் ஏன் தேர்வு நடக்கிற அன்னைக்கே தேர்வு ரத்துங்கிறது வினோதமாக இருக்கு இல்லையா? ஸோ அப்போ இங்கே எங்கே தவறு நடந்திருக்கு அப்படிங்கிறது. இந்த தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இதற்கான நோட்டிஃபிகேஷன். அதற்கு முன்பே வந்துட்டு பார்த்திங்கன்னா கொரோனா காலகட்டத்தில் இருந்தே அந்த தேர்வு வந்துட்டு ஒவ்வொரு முறையும் தள்ளி போய் ஸோ அது நடத்த முடியாது, அது எதிர்பார்த்து இருந்து ஏமாற்றத்தோட ஸோ இருபத்தி நாலில் தான் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடுறாங்க. ஸோ அப்படி நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டதில் அதில் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் அதில் ஒரு அஞ்சரை லட்சம் பேர் அந்த தேர்வுக்கு விண்ணப்பித்து அந்த எழுதியிருந்தாங்க. ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்தது. ஸோ அதற்கு பிறகு அது விண்ணப்பம்லாம் வந்துட்டு ஜூலை பத்தொம்போதுலேயே முடிஞ்சிருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே. தேர்வு எப்போ நடத்த இருக்கிறாங்க அப்படிங்கிறது இது ஒன்றுனா கடந்து இப்போ தான் பிப்ரவரி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இந்த தேர்வு நடத்த இருக்கிறாங்க. இந்த தேர்வு இத்தனை காலம் அப்போ எவ்வளவு ஒரு வருடமாக வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு இதற்காக தயாராகிட்டு இருக்காங்கல்ல. அப்போ இந்த தேர்வு எவ்வளவு கவனத்தோடு இந்த தேர்வு நடத்தியிருக்கணும். ஸோ அந்த அந்த கவனம் சிதறல் அப்படிங்கிறது தான் இதில் இருந்திருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முதன்மை தேர்வு வந்துட்டு எண்ணூற்றி இருபத்தி எட்டு பணியிடங்கள் நிரப்புவதற்கு தான். ஸோ ரொம்பலாம் இல்லை, எண்ணூற்றி இருபத்தெட்டு பணியிடங்களுக்கு இப்போ காலையும் ஆமாம் பிற்பகலும் வந்துட்டு இந்த தேர்வு ரெண்டு பிரிவுகளாக பிரித்து இந்த தேர்வு நடத்தியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நடைபெற தேர்வுல வந்துட்டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு பேரும் பிற்பகலில் நடத்தக்கூடியதில் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பேர் தான் இருப்பு எழுத இருப்பதாக வந்துட்டு தெரிவிக்கப்பட்டது. ஸோ அப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பத்தாயிரம் கூட இல்லை. ஒரு தேர்வு காலையும் காலை எழுதக்கூடியவர்களையும் பத்தாயிரம் பேர் இல்லை, பிற்பகல் எழுதக்கூடிய ஒரு பத்தாயிரம் பேர் கூட இல்லை. பத்தாயிரம் பேருக்குள்ள வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தேர்வை அதை வந்துட்டு தேர்வு எழுத போற நேரத்திலே ரத்துங்கிறது உண்மையிலே நிர்வாகம் எப்படியாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வருது. ஏற்கனவே நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல கூட சொல்லியிருந்தோம், டிஆர்பியை பத்தி பேசும்போது டிஎன்பிஎஸ்சி எவ்வளவு தேவலை அப்படிலாம் சொன்னோம். ஆனா உள்ள வந்து பார்த்தோம்னா டிஎன்பிஎஸ்சி சார்ந்து வந்துட்டு பல பேர் வந்துட்டு பல விதமா சொல்றாங்க. ஸோ அங்கே வந்து வெளிப்படைத்தன்மையே இல்லை, கொஷின்ஸ் வந்துட்டு லீக் ஆகுது, ஸோ வேற மாதிரிலாம் வந்துட்டு கொள்ளைப்புறத்து வழியாகலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் சொல்லும்போது அது உண்மை என்ன ஏதுங்கிறது அது ஆண்டவனுக்கே வெளிச்சம் வச்சுங்களே. ஆனால் வெளியில வந்துட்டு வேற மாதிரி நம்மளை பத்தி பேசுறாங்க. ஸோ அதை சரி செய்யணும்னு இந்த அரசு எந்த அளவுக்கு முனைப்பு காட்டியிருக்கணும் அப்படிங்கிறதான். ஸோ அப்போ எங்கே வந்து தவறு நடந்திருக்கு? சென்னையில தான், ரைட்டுங்களா? சென்னையிலங்கிற போது ஒரு பிளாஸ்ட் நியூஸாக மாறிடுச்சு, சரி ஓகே. ஆனால் தவறு தவறு தானே எங்கே இருந்தாலும். இதில் வந்து சென்னையில் வந்துட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு பேர் வந்து தேர்வு எழுதுவதற்கு வந்து தயாராக இருந்திருக்காங்க. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா சென்னையில் பல்வேறு தேர்வு மையங்களில், அதாவது பொதுவாக வந்து சென்னையில் வந்து ஏழு மையங்கள் இருந்திருக்கு. இதில் இந்த காலையில் வந்துட்டு கடுமையான குளறுபடி, அதாவது ஒன்பது மணிக்கெல்லாம் உள்ளே வரணும், வரலைன்னா பார்த்தீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டோம். சில பகுதியில் வந்துட்டு அந்த கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கூட, கரெக்டாக ப்ரூஃப் இருந்தால் கூட தேர்வு எழுதுற கடைசி நிமிஷம் கூட அலோவ் பண்ணக்கூட இருக்கிறாங்க. அது மனிதாபிமானம். சில இடங்கள்ல அதுவும் இல்லாமல் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறோம் அப்படிங்கிற பேர்ல இருக்கும். சரி, ஓகே. அப்படி அந்த குளறுபடிகள் எப்படி இருந்திருக்கு? தேர்வு மையங்கள் முறையாக ஒதுக்கப்படாதது. இது எப்படிங்க? கால் டிக்கெட்லேயே வந்துட்டு தெளிவாக கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஆனால் அதுவே முறையாக ஒதுக்கப்படலை. இப்போ வந்துட்டு எக்ஸாம் காலுக்கு போனோம்னா அங்கே வந்து ஒரு ஷெடியூல் ஒட்டுவாங்க இல்லையா? அப்போ இந்த ஒன்றாம் நம்பரு, ரெண்டாம் நம்பரு, மூணாம் நம்பர் அந்தந்த அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி ஷெடியூல் போட்டிருப்பாங்க இல்லையா? ஆனால் அதுவே வந்துட்டு முறையாக ஒதுக்கப்படலை அப்படிங்கிறத கடைசி நேர மாற்றங்கள் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நேரத்தில் கடைசியில் வந்துட்டு ஆகா தவறு நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிர்வாகத்தில் வந்து கடைசி நேர மாற்றங்கள் காரணமாக பார்த்தீங்கன்னா தேர்வர்களுக்கு மத்தியில் ஒரு குழப்பமான ஒரு சூழல் உருவாயிருக்கு. தேர்வர்கள் இப்படியான குழப்ப நிலையில உள்ள போனாங்கன்னா தேர்வு எப்படி எழுதியிருப்பாங்க, மனநிலை எப்படி இருந்திருக்கும், சைக்காலஜியா இங்க ஒரு சிக்கலை உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா தேர்வு மையங்களுமே ஒரு என்னமோ ஒரு பெரிய, அது என்னத்தை சொல்றதுன்னு தெரியல, ரைட். இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா சென்னை திருவல்லிக்கேணி மாநில கல்லூரியில வந்து காலை மற்றும் மாலை நேர தேர்வுகளுக்காக வந்துட்டு மொத்தம் எண்ணூத்தி இருபத்தோரு பேர் வந்து தேர்வு எழுத வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா தேர்வு மைய முகவரி அப்புறம் இடஒதுக்கீட்டில் ஏற்பட்ட குளறுபடிகளால காலை ஒன்பது மணி ஆகியும் ஒற்றை இலக்கு எண்ணிக்கையில தேர்வர்கள் மட்டுமே மையத்திற்குள் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அப்ப பாருங்க, எண்ணூத்தி இருபத்தோரு, அதாவது காலை மாலை ரெண்டுக்கும் சேர்த்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஒற்றை இலக்குன்னா எட்டு பேர் ஏழு பேருன்னா யோசிச்சு பாருங்க. அப்ப தேர்வர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா தேர்வு நடக்கக்கூடிய இடத்தை தேடுவதற்கே வந்துட்டு அவர்களுக்கு சிரமம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் சொல்லப்படுது. அப்ப நூற்றுக்கணக்கான தேர்வர்கள் வந்து தங்களது மையத்தை கண்டறிவதில் ஏற்பட்ட சிரமத்தால தடுமாறி இருக்காங்க அப்படிங்கிறதான். இதுல அரும்பாக்கத்துல உள்ள ஒரு வைஷ்ணவா கல்லூரி தேர்வு மையத்துல வந்துட்டு கடுமையான குழப்பம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. எல்லாமே கல்லூரியா தான் இருக்குது, அங்கே எப்படி அப்படிங்கிறது நமக்கு புரியல. அங்கே தேர்வு எழுத சென்ற தேர்வர்கள் தங்களுக்கான பதிவு எண்கள் வந்துட்டு அங்க உள்ள பட்டியலில் இல்லாததை கண்டு அதிர்ச்சி அடைந்த ஒரு விடயமாகவும் இருந்திருக்குது. இதை பற்றி அங்கே உள்ளவர்கள்ட்ட அவங்க கேட்கும்போது உங்களுக்கு வந்து நந்தனம் கல்லூரியில வந்து தேர்வு மையம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்படிங்க இங்க இருந்து இங்க இல்லைன்னா அடுத்த நந்தனம் பகுதிக்கு போறதுன்னா அவங்களுடைய சிரமம் என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுவும் சென்னை மாதிரி போகுதுன்னா டிராபிக் பிரச்சனை. இப்ப மற்ற மாவட்டங்கள்னா டிராபிக் பிரச்சனை இல்லை, ஆனால் லாங்கு அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப இது சென்னைங்கிறனால வேகமா தெரியுது, மற்ற பகுதியில என்ன குழப்பங்கள் நடந்திருக்கோ இது வெளியில இனிமே வந்தா தான். அப்ப கடைசி நேரத்துல வந்து தேர்வு மையம் மாற்றப்பட்டதால ஆத்திரம் அடைந்த தேர்வர்கள் தான். அப்ப இதுக்கு மேல அவர்களுக்கு பொறுமை இருக்குமா? கல்லூரி முன்பு வந்துட்டு திடீர்னு சாலை மறியலில் ஈடுபட்டாங்க. அதனால அந்த பகுதியில் போக்குவரத்து எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்குது. இதை தொடர்ந்து தான் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்ட போலீசார் மறியலில் ஈடுபட்டவங்களை அப்புறப்படுத்தவும் முயற்சி செஞ்சிருக்காங்க. இதனாலதான் பாதுகாப்பு பணியில் காவல்துறைக்கும் வந்துட்டு தேர்வுகளுக்கு இடையே வந்துட்டு கடும் வாக்குவாதம்லாம் ஏற்பட்டு போக இதனால அங்கே பரபரப்பான சூழலும் ஏற்பட்டிருக்குது. தேர்வு மைய குளறுபடி பற்றி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற தெரிவிச்சதை எடுத்துதான் மறியலில் ஈடுபட்ட தேர்வுகள் வந்துட்டு அதை கைவிட்டிருக்காங்க. ரைட்டுங்களா? இதுல நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில அமைக்கப்பட்டிருந்த மையத்துல தேர்வு தொடங்க வேண்டிய நேரமான காலை ஒன்பது மணியாகி வினாத்தாளும் வந்து தேர்வு மையத்துக்கு வரல அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இதனால தேர்வு எழுத தயாராக இருந்த தேர்வு நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய சூழல் உருவானது. இப்படியா இருந்ததுன்னா தேர்வுகளுக்கு எப்படியான மன உளைச்சல் ஏற்பட்டு இருக்கும் சொல்லுங்க. ஸோ இது பற்றி தகவல் கிடைச்சதா டிஎன்பிஎஸ்சி அதிகாரிகள் போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. மையங்கள் மாற்றப்பட்டதால பாதிக்கப்பட்ட தேர்வுகள் வந்து பேருந்து மூலமா வந்துட்டு அவங்களுக்கு சரியான அவங்களுக்கான மையங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. ஆனா இதற்கு வந்துட்டு கடும் ஆட்சேபனை தெரிவித்து தேர்வுகள் வந்து தேர்வு மையங்களை ஒதுக்கீடு செய்வதில் வந்து ஏன் அதிகாரிகள் வந்து முறையாக செயல்படலை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. அரசு பணிக்கான முக்கிய தேர்வுல வந்து தேர்வாணையம் வந்துட்டு முறையான முன்னேற்பாடுகளை செய்யாததே இத்தகைய இத்தகைய குளறுபடிக்கான காரணம் அப்படிங்கிறத தேர்வர்களும் அவர்களது அவர்களது பெற்றோர்கள் வந்துட்டு தெரிவிச்சிருக்கிறாங்க. இது போன்ற குழப்பங்கள் காரணமாக தான் இன்று நடந்த இந்த குரூப் டூ டூ ஏ தேர்வு வந்துட்டு ஒத்திவைக்கப்பட்டதா டிஎன்பிஎஸ்சி சார்பில் வந்துட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. டிஎன்பிஎஸ்சி தலைவர் பிரபாகரன் வந்துட்டு இதை தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ தேர்வு மையம் ஏற்பட்ட குளறுபடி காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் இன்று நடைபெற இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு வந்துட்டு ஒத்தி வைக்கப்பட்டது. அந்த தேர்வுக்கான தயாரான தேர்வர்கள் அவங்க மனநிலையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இப்படியாக இந்த தேர்வு மையத்துல கொடுமைங்க. அதாவது என்னத்த இதெல்லாம் என்ன நிர்வாகம் அப்படிங்கிறது உண்மையிலே வேதனையா இருக்குது. இப்படி ஒரு நிர்வாக முறையா? ஒரு பத்தாயிரம் நபர் கூட இல்லாத ஒரு தேர்வுக்கு இப்படியே ஒரு அதாவது கொஸ்டின்ஸ் வந்து சேரலைங்கிறாங்க, தேர்வு மையம் திடீர்னு வேற ஒரு பகுதிக்கு மாத்திரங்கிறாங்க. இது என்னமோ ஸ்கூல்ல வந்துட்டு இந்த மிட்டம் டெஸ்ட்டுக்கு எழுதுறதுக்கு உட்காந்துருக்கிற அப்ப அங்கே பழங்களா சரி இப்போ அடுத்த இடத்துல போய் மாற்றி எழுது, அங்கே போய் உட்காந்து எழுது அப்படின்னு சொல்ற மாதிரி கணக்கால இருக்குது. அதுவும் ஒரு பணிக்கான தேர்வு எந்த அளவுக்கு இதற்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்குன்னு அரசு என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க? உண்மையிலே அரசு இது வந்துட்டு அரசு மெத்தன போக்கோட இதை வந்து செயல்பட்டாங்கன்னா உண்மையிலே வருந்தத்தக்கதாக தான் இருக்கும். அரசு யா எதனால வந்துட்டு இந்த குளறுபடி நடந்துச்சோ அந்த குளறுபடிக்கு யாரெல்லாம் காரணம்? சென்னையில அதுவும் பக்கத்துல இருக்கிற சென்னையிலே இப்படின்னா அப்ப மற்ற மாவட்டங்கள்ல என்ன நடந்திருக்கும்? அதிலும் பாருங்க, சில இடங்கள்ல இங்க தேர்வு தேர்வு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. ஸோ மற்ற பகுதிகளில் கொஷின்ஸ் கொடுத்துட்டாங்க, இந்த குறிப்பிட்ட சென்டரில் மட்டும் தேர்வு நிறுத்துவோம் அப்படின்னா அப்போ ஒரு நம்பகத்தன்மை போயிருன்னு சொல்லிட்டு இப்போ தமிழ்நாடு எங்கும் வந்துட்டு தேர்வு ஒத்தி வைக்கப்படுதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அங்கே கொஷின்ஸை வாங்கி படித்தவங்களுடைய சில இடங்களில் தேர்வு எழுதவே ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? சிலருக்கு வந்துட்டு கொஸ்டின்ஸ் ஈஸியாக கூட இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம எப்படியும் நமக்கான பணி உறுதிடான்னு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அவங்க மனநிலை எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. திடீர்னு உங்களுக்கு தேர்வு இல்லை ரத்தாயிருச்சுன்னு சொன்னால் இது எப்படி, இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் எப்படி அவர்களுக்கு சாத்தியமாகுது? என்ன ஒரு கடமைக்கு ஒரு தேர்வு வைக்கிறாங்களா அப்படிங்கிறது வேதனையான ஒன்று தான். ஆனால் அரசு இதில் மெத்தன போக்கா இல்லாமல் இதற்கு உரிய நடவடிக்கை விசாரணை அமைக்கணும். உரிய நடவடிக்கை எடுத்து இந்த தேர்வர்களுக்கு எவ்வளவு வேகமாக அடுத்து தேர்வு வந்து வைக்கணுமோ அதை வைக்க வேண்டிய அவசியம். ஸோ தேர்வர்களும் வந்துட்டு தேர்வு எழுத முடியலன்னு நீங்கள் வேதனைப்பட வேண்டாம். ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்து உங்களுக்கு எப்போ தேர்வு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்துட்டு அறிவிப்பு வரலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது சாத்தியமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்விகளாக இருக்குது. ஏன்னா தேர்தல் நேரம். ஸோ தேர்தல் அறிவிப்பு வந்துருச்சுன்னா அடுத்து வந்துட்டு அப்படியே தள்ளி போயிடும். அடுத்து மேக்கு அப்புறம் தான் வந்துட்டு இந்த டிஎன்பிஎஸ்சியை பற்றி யோசிக்கவே முடியுங்கிற ஒரு சூழல் தான் உருவாகும். ஸோ நல்லதே நடக்கட்டும். இதை வந்துட்டு அரசை குறை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் பேசலை. ஆனால் அரசு ஏன் இது இப்படியான அரசுக்கு வந்துட்டு ஒரு அவப்பேர் ஏற்படுற மாதிரியான ஒரு சூழல் இங்கே உருவாகுது அப்படிங்கிறத அரசு தான் அதை சரி செய்யணும். ஏன்னா அவர்கள் கையில் தானே பவர் இருக்குது. அப்போ அரசு இந்த தவறுக்கு அவர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டியிருக்கும். அப்போ அரசும் இதில் வந்துட்டு முறையாக வந்து நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.